அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், கட்டாயம் அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை இன்று நீங்கள் முழு மனதோடு செய்யக்கூடிய நாளாக இருக்குது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்றைய நாள் உங்கள் துணையிடத்தில் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க உகந்த நாள் அல்ல. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. உங்கள் நிதிகளை கையாளுவதில் சற்று கடினமாக இருக்கும். மன எழுச்சி மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை தவிர்க்க வேண்டும். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்களான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம். இது பதட்டத்தை குறைத்து வெற்றிக்கு வழிகாட்டும். பணிகள் எளிதாக ஏற்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் பணிகள் தாமதமாக காணப்படும். உங்கள் காதலில் சிறப்பாக எதையும் ஆற்ற இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் அதை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கு. பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. தாயின் உடல்நிலை கவலை அளிக்கும் வகையில் இருக்கு. அதற்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இன்று அமைதியுடன் காணப்படுவீங்க. சில பயனுள்ள முடிவுகளை எடுப்பீங்க. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. நீங்கள் செய்யும் பணிகளுக்கு உங்கள் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் நேர்மையான மனநிலை காணப்படும். இது உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கு. பணப்புழக்கம் சீராக இருக்கு. நிதி நிலைமை மேம்படுத்துவதற்கான ஆற்றல் உங்களிடம் இருப்பதை நீங்க உணர்வீங்க. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதும் நேர்மறை சிந்தனைகளுடன் காணக்கூடிய நாள். உங்க சுயமுயற்சி மூலம் செயல்களை விரைந்து முடிப்பீங்க. சரியான பணி அட்டவணையின்படி பணிகளை மேற்கொள்வதன் காரணமாக உங்கள் பணியில் முன்னிலையில் இருப்பீங்க. இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்கள் தாய் தந்தையாரின் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் காதல் வாழ்க்கைக்கு அவர்களின் ஆலோசனையை கேட்பது நல்லது. இன்று அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை நீங்க சேமிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தன்னம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
சிம்மம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டத்தை நம்புவதை விட உங்கள் முயற்சிகளில் நம்பிக்கை வையுங்கள். பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக நண்பரின் ஆலோசனைகளை கிடைக்கப்பெற்று இதனால் திருப்தி அடைவீங்க. வேலையில் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு பணி மாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். பண வரவிற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் சுமை காணப்படும். இன்று மன அழுத்தம் காரணமாக தலைவலி மற்றும் சளி உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. உங்கள் பணிகள் இன்று நல்ல முறையில் நடக்க நீங்கள் மிகுந்த அனுசரணையுடன் இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இன்று பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. உங்கள் சக பணியாளர்களுடன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நல்லது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காண்பது கடினம். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. பணத்தை கையாளுவதில் சிரமம் காணப்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை மற்றும் நம்பிக்கைக்கு சாதகமான நாள். உங்கள் முயற்சிகள் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்று இடப்பட்ட பணிகளை நீங்கள் விரைந்து செய்யக்கூடிய நாள். உங்கள் ஆற்றலை உங்கள் நீங்கள் உணரக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவு நல்லுறவாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். அமைதியாக இருக்க வேண்டும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிப்பு பழக்கத்தை நீங்கள் உருவாக்கலாம். காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் ஏற்படலாம். தலைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. உங்கள் பணிகளை முடிப்பதில் சிரமங்கள் காணப்படும். மன அழுத்தத்திலிருந்து விடுபட யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது நல்லது. இன்று உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். இதை நீங்கள் சமாளிப்பதை கடினமாக உணரலாம். நீங்கள் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. கருத்து வேறுபாடு காரணமாக இன்று உங்கள் பிரியமானவர் உங்கள் மீது குற்றம் காண்பிப்பாங்க. நிதி நிலைமை, நிதி வளர்ச்சி சிறப்பாக இல்லை. பணத்தை கையாளுவதில் சிரமங்கள் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தலைவலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரி நாளாக இருக்கு. எதிர்மறை எண்ணங்கள், பாதுகாப்பற்ற உணர்வு உண்டாகும். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். பணியிடத்தில் அசௌகரியங்களை உணர்வீங்க. சக பணியாளர்களுடன் பழகுவதில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவினங்களுக்காக நீங்கள் சாத்தியங்கள் காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்ல முறையில் அமைத்து கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. தேவையற்ற செலவுகளுக்காக நின்று பணத்தை கையாளுவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படும். பணத்தை பாதுகாப்பான முறையில் கையாளுவதும் இதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளில் இருந்து முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
இன்று தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். உங்கள் மனதில் குழப்பங்கள் ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள். தன்னம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாள். பணிகளை விரைந்து நீங்கள் முடிப்பீங்க. பணியிடத்தில் நல்ல பெயர் எடுப்பீங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் இன்றைய நாள் காணப்படுகிறது. இன்று உறவு நிலை சுமாராக தான் இருக்குது. உங்கள் துணியிடத்தில் அனுசரித்து போவதன் மூலம் திறமையான தொடர்பாடல் நல்லதாக சொல்லப்படுது. அனுசரித்து போவதால் குடும்பத்தில் பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. திடமான ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது, இசை கேட்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கடவுள் வழிபாட்டில் ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. சொத்துக்கள் அவசியமாக இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மனதை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். பணியில் உங்களுக்கு திருப்தி ஏற்படாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு இருக்காது. அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. அனுசரித்து சென்றீங்கன்னா பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்தாலும் பிரியமானவர் மகிழ்ச்சியுடன் காணப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. கூடுதல் செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். சிறப்பாக கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க. கண்கள் மற்றும் பற்களை பரிசோதித்து சொல்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். ஏன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.